இந்த மாதிரி இளம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் அறுத்துட்டிங்கன்னா பீஸ் சூப்பராக விழும். ஹாய், காலையில் என்ன வேலை நடக்குது பாருங்கள். தீபாவளி களை கட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். தீபாவளி இன்னும் கரெக்டாக ஒரு மாதத்துக்கிட்ட இருக்குது. அதனால கொஞ்சம் பலகாரத்துலலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பாறை இதெல்லாம் கொஞ்சம் லிஸ்ட்டில் சேர்த்தோமா, அதை லிஸ்ட்டில் பார்த்துட்டு உடனே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் பாறை தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், ரவா. இதெல்லாம் நம்ம ஊர் ஸ்பெஷல் தீபாவளி பலகாரம். இந்த ரவா வறுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த தேங்காய் பாறை ரெசிபியெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அது வீடியோ லிங்க்கு வேணால் கொடுக்குறேன் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னெல்லாம் பலகாரம் ரெடி பண்ணுறோன்னு பார்ப்போமா? வாங்க. பாவெல்லாம் பக்குவமான முறையில் காய்ச்சி இப்போ ரவா தேங்காய் எல்லாமே வறுத்ததெல்லாம் எல்லாமே போட்டு இப்போ ரெடி ஆகிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் அப்படியே திக்காக வரும். எடுத்து ஊற்றுற பக்குவத்துக்கு வரும். அந்த பக்குவத்தில் எடுத்து ஊற்றிடலாம். கொஞ்சம் பக்குவமாக செய்யணும் இந்த தேங்காய் பாறை ரெசிபியெல்லாம். அதனாலே தான் நம்மளே செய்கிறோம். இதெல்லாம் வந்து வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த கொஞ்சம் தவற விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு பயம். அதனாலே நானே செஞ்சுருவேன். கரெக்டான அளவோட பக்குவத்தோடு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். கடைசியாக உங்களுக்கு ஸ்க்ரீனில் லிங்க் வரும் பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்களும் இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம ஊர் ஸ்பெஷல் தேங்காய் பாறை செஞ்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் நாட்டு பலகாரங்கள், நம்ம ஊர் பலகாரங்கள், இதெல்லாம் செஞ்சு சாப்பிடணும். அவ்வளோதானே, சத்தம் இருக்கணும். தேங்காய் பாறை பக்குவமாக காய்ச்சி பக்குவமாக ஊற்றியாச்சு. அம்மா வீட்டிலேயே இல்லை, ஆனால் சூப்பராக செஞ்சுட்டேன் பார்த்தீங்களா இல்லையா? எல்லாம் அம்மாவோட ட்ரைனிங் தான். இந்த மாதிரி இளம் சூடாக இருக்கும்போதே அறுத்துடணும். எப்படி அறுக்கிறேன் பாருங்க, சூப்பராக வரும் தேங்காய் பாறை பக்குவமாக செஞ்சிங்கன்னா. எப்படி எங்கள் அம்மா வந்து இதெல்லாம் செய்யும்போது பக்கத்துலேயே இருக்கணும்பாங்க. ஐயோ பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நீ பாவை முருவ விட்டுருவ, நீ எடுத்து ஊற்றங்காட்டிலே அது கெட்டியாக போயிடும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அம்மா வந்து ஊருக்கு போயிருக்காங்களா?
சீக்கிரம் சீக்கிரம் காஞ்சி போகுது.
எவ்வளோ நாளாக அம்மா கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு தெரியாதா? எப்படி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா கேக்கு? இந்த மாதிரி இளம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் அறுத்துட்டிங்கன்னா பீஸ் சூப்பராக விழும், பிசுறு இல்லாமல். எல்லாம் தீபாவளிக்கு நம்மளோட லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக பீஸ் போட்டோமா, நல்லா ஆறட்டும், தூக்கி கொப்பரை கொட்டி எடுத்துக்க வேண்டியதான் கேக்கு கேக்கா. அவ்வளோதான். அடுத்தது பாருங்களேன், இது பாருங்கள். இது வந்து நம்ம ப்ரோட்டீன் பால் ரெடி பண்ணி கொடுக்குறோம் இல்லையா, அதுவுமே நிறைய பேர் ஆர்டர் போடுறாங்க. கெட்டி உருண்டை எந்த அளவுக்கு ஆர்டர் போடுறாங்களோ அதே அளவுக்கு அதை விட அதிகமாகவே ப்ரோட்டீன் பால் ரெடி ஆர்டர் போடுறாங்க. அதுக்கு தான் நிலக்கடலை, பிஸ்தா எல்லாம் வறுத்து உடச்சி வச்சுருக்கோம். அப்படியே தூள் தூளாக ஒன்று ரெண்டாக. பாதாம் முந்திரி எல்லாம் நல்லா தாராளமாக போட்டு சூப்பராக உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட லிஸ்ட்டை பார்த்திங்கன்னா எல்லாமே இயற்கையான முறையில் மசாலா மாவு எல்லாமே திருவையில் அரைக்கிறது, அப்புறம் இந்த ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே நம்ம வீட்டு பலகாரமாக எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறது. நம்ம லிஸ்ட்டில் எல்லாமே நேச்சுரலாக நம்ம வீட்டில் என்னெல்லாம் ரெடி பண்ணுவோமோ, உடம்புக்கு எதெல்லாம் ஹெல்த்தியோ அந்த மாதிரி ப்ராடக்ட்டு தான் நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கும். எல்லாமே நீங்கள் தைரியமாக வாங்கி சாப்பிட்லாம். ப்ரோட்டீன் உருண்டையும் காலையிலே ஒரு பேஷன் நிறையா போட்டு எடுத்தாச்சு. இதை ஆர்டர் போட்டவங்களுக்கு இன்றைக்கி பார்சல் போட்டு விட்டுருவோம். இதெல்லாம் தான் இன்றைக்கி வேலை. இது என்ன பிணைஞ்சு ரெடியாக வச்சுருக்காங்கன்னா சீப்பு முறுக்கு. இது ரெகுலராக ரெடி பண்ணுறது இல்லையா சீப்பு முறுக்கு மாவு, அது பிணைஞ்சு ரெடியாக வச்சுருக்காங்க. இனிமேல் தான் செய்ய போகிறாங்க. இந்த பக்கம் என்ன வறுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா இது இட்லி பொடி. இட்லி பொடிக்கு தான் வறுத்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்தா தான் நல்லா செவக்க வறுக்கலாம். நல்லா வாசம் வர்ற மாதிரி இந்த மாதிரி செவக்க வறுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வறுத்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க இட்லி பொடி. இப்போ தேங்காய் திருவி காய போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஒரு 2 மணி நேரம் காயணும். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கெட்டி உருண்டைக்கு தான் தேங்காய் திருவி காய போட்டிருக்காங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ சீப்பு முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பக்கம். நம்ம வந்து இப்போ தான் காலை சாப்பாடு சாப்பிட்றோம். என்ன தொட்டு பாருங்க, எலுமிச்சை உப்பு ஊறுகாயும் மாங்காய் உப்பு மாங்காய் போட்டிருக்கேன். அது நல்லா ஊறி போய் கிடக்கு. அதையும் தொட்டுக்கிட்டு சாப்பாடு சாப்பாடு இதுதான் காலை சாப்பாடு நமக்கு. சமையல் வந்து இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம், அப்புறம் உருளைக்கிழங்கு பீஸ் பீஸாக கட் பண்ணி வறுத்து வச்சுருக்கேன். ஆனால் உருளைக்கிழங்கு வறுவலே இப்போ எல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, இனிப்பாக இருக்குது. அதனால் கத்திரிக்காய் பஜ்ஜி. கத்திரிக்காய் வத்தல் போட்டோமா இப்போ ரீசெண்டாக, அதில் பெரிய கத்திரிக்காய் எடுத்து வச்சு கத்திரிக்காய் பஜ்ஜி. இந்த பாருங்கள், நல்லா 2 தட்டில் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட்ற வேண்டியதான். கெட்டி உருண்டைக்கு பயிர் வறுத்து கொட்டி இருக்கு பாருங்கள். நாட்டு பயிர், சின்ன பயிர் சொல்லுவோம் இல்லையா, குட்டி குட்டியாக தான் இருக்கும் நாட்டு பயிர். அதிரசம் அழகாக ரவுண்ட் ரவுண்டாக ஓட்டை போட்டு அதிரசம் தட்டி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ பார்சலுக்கு தான் வந்தாச்சு. பார்சல் பாருங்கள், நம்மளோட ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் கிடையாது, குழம்பு தூள்லாம் பாருங்கள். ஒவ்வொரு கிலோ குழம்பு தூள், சாம்பார் தூள் 1 கிலோ அரை கிலோ அப்படி தான் நம்மளோட மசாலா ஐட்டம்லாம் சூப்பராக ஒவ்வொரு சாம்பார் தூள்லாம் 1 கிலோ ஆர்டர் போட்டுருக்காங்க. பார்சல்லாம் போட்டு அனுப்பி விட்டுட்டு வேலை பார்க்குறவங்களெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களையும் அனுப்பி விட்டுட்டு இப்போ நைட்டு டிஃபனுக்கு வந்தாச்சு. நைட்டு டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தோசை மாவு இட்லி மாவு ரெண்டுமே இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் தான் ஏதோ ஒரு மாவு இருக்குமா, உரப்படை தான், உரப்படை மாவு தான் எடுத்திருக்கேன். அவசரத்துக்கு உரப்படை, அப்புறம் இல்லைன்னா கேவரடை அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்குவோம். இப்போ வந்து உரப்படை தான் எடுத்திருக்கேன். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கொஞ்சோண்டு தண்ணி வண்டியும் ஊற்றி அப்படியே ஊற வச்சுருந்தேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன், ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். மாவை ஊற வச்சுட்டேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே. இதில் வந்து வெங்காயம் பல்லாரி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
ஒரு தக்காளி பழம் கழுவிட்டு எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் போட்டு கரைச்சி விட்டுறலாம். அப்படியே கரைச்சி விட்டுறலாம். அது கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்துடுவோம். கருவேப்பிலை பாருங்கள், எவ்வளோ கருவேப்பிலை எடுத்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? உருவி நிழலில் ஃபேனில் உணர்த்திக்கிட்டு இருக்கிறோம். 2 நாளைக்கு இது மாதிரி நல்லா ட்ரையாக உணர்த்திட்டு அதுக்கப்புறம் தான் பொடி பண்ணுவோம். அலசிட்டு இது மாதிரி துணியில் போட்டு உணர்த்தி வச்சுருக்குறோம். இங்கே கொஞ்சம் காயுது பாருங்கள். நிறையவே கருவேப்பிலை பொடி, கீரை பொடியெல்லாம் நிறையவே போகும். பாருங்கள் எவ்வளோ கருவேப்பிலை போட்டிருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக கருவேப்பிலை. கருவேப்பிலை பொடியெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்குமே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கருவேப்பிலையில் நல்லா இவ்வளவு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் அரிஞ்சு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 6-7 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அந்த தக்காளியெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுருவோம். அப்படியே தட்டுற பக்குவத்துக்கு கொஞ்சம் அப்படியே தள தளன்னு. நீங்கள் உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் வாயில் வச்சு பார்த்துக்கோங்க. உப்பு ஓகேனா ஓகே. நிறைய பேர் உப்பு கம்மியாக கேட்குறதுனால கம்மியாகவே தான் போடுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். நான் ஆனால் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ இதில் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் போடணுன்னுலாம் இல்லை, கேரட்டு, கோஸு, குடமிளகா இந்த மாதிரி கூட நீங்கள் அரிஞ்சு போட்டுக்கலாம். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஒரு அடை சாப்பிட்டாலே போதும். அப்புறம் இந்த கல் என்ன கல்லுன்னு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இண்டோலியம் கல் தாங்க. அப்புறம் இந்த பாட்டிலை பற்றியும் கேட்பீங்க. அப்புறம் இது என்ன ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அந்த மாதிரி முன்னாடி சில்வர் டப்பாவில் தான் வச்சுருந்தேன். அதுக்கு பாருங்கள், அப்படியே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இல்லாது அந்த பக்கத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றிக்கலாம். இது எப்படி வேணுமாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஏற்கனவே வந்து நான் சில்வர் டப்பாவில் தான் வச்சுருந்தேன். அது லீக் ஆகுது. நம்ம எதில் வச்சாலும் சரி எண்ணெய் வந்து அடியில் லீக் ஆகுது. அதனால சரி ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றுற மாதிரி லீக் ஆகாமல் எதுவும் வாங்கணும்னு சொன்னால் எங்கள் பசங்க தான் இது வந்து ஆர்டர் போட்டாங்க. அமேசானில் தான் ஆர்டர் போட்டு எடுத்தோம். இது விலை கம்மி தான், 150 ரூபாய் என்னமோ தான். சில பேர் கேட்பீங்க எங்கக்கா வாங்குனீங்க, அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எண்ணெய் கசியாமல் இருக்கணும் இல்லையா? நம்ம சில்வர் டப்பாவில் வச்சோம்னா அதுக்கு அடியில் ஒரு கிண்ணம் வைக்க வேண்டியதாக இருக்குது எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து எண்ணெயெல்லாம் கசியலை, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அமேசானில் ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. அப்படியே ஊற்றிக்க வேண்டியதான். எப்படி தட்டுறதுக்கு சூப்பராக வருதா?
அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம பெரட்டி விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், பெரட்டி போடலாம் சூப்பராக வரும். ஆ ஆ மாவு இல்லை. ஆ அப்பாவுக்கு வாடை வருதான் சந்தில் நின்றுட்டு. அப்பா அங்கேயே சந்துக்குள்ளே இருட்டுக்குள்ளே நின்றுட்டு கேட்குறோம், உரப்படையா வாசம் வருதுங்கிறவோ. இதோ எடுத்துக்கிட்டு வரேன். வாசம் வருதான் இந்த பக்கமாக. பெரட்டி போடலாம் சூப்பராக வரும். தோசையாகவும் ஊற்றிக்கலாம், நீங்கள் இது மாதிரி அடையாகவும் தட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். கொண்டு போய் அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடலாம். வாசம் வர வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு போயிட்டவோ. வாசம் வருதுப்பா உரப்படை தட்டுறியா அப்படின்னு கேட்டு போயிட்டவளா. ஃபஸ்ட்டு கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். ஒன்று தட்டி அப்படியே சிம்மில் வச்சுட்டு போனோம்னா அது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கும். ரொம்ப ஈஸியாக பேச்சுலருக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போயிட்டு வந்து டக்குன்னு இந்த மாவு இருந்ததுன்னா ஒரு அடை ஒன்றே ஒன்று தட்டினாலே போதும். அழகாக சாப்பிட்டுட்டு அழகாக படுத்துடலாம். இதுக்கு என்ன சைடிஷ் வேண்டியதில்லை. நானே சப்பாத்தி செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். நம்மளுக்கு வேலை தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக வேலை. சப்பாத்தி செஞ்சு அதுக்கு ஒரு சட்னி செஞ்சு அதுக்கு ஒரு தொட்டுக்க செஞ்சு இதுன்னா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இதுக்கு தொட்டுக்கையெல்லாம் தேவையே இல்லை. அதனால தான் சிம்பிளாக முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு. மொறுன்னு இருக்கா பார்த்தாலே தெரியும், மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்பாவுக்கு. அப்பா
வா வாம்பா.
இந்தாங்க, இதான் உரப்பட வாசம் வருதுன்னு சொன்னேன்ல, தட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஆமாம், நான் கொல்லை பக்கம் வந்தான் வாடை வந்துச்சு.
ம்
அதான் முறைப்பட தட்டியான்னு கேட்டேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்பாவுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்த ஆர்டரெல்லாம் பிரிண்ட் அவுட் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அட்ரஸ் எடுக்கணும் இல்லையா, பிரிண்ட் அவுட்டில் பிரிண்ட் மிஷினில் பிரிண்ட் அவுட் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து கால் பண்ணியே கேட்டுகிட்டே இருக்கீங்க, எப்படி ஆர்டர் போடுறது எப்படி ஆர்டர் போடுறதுன்னு. வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, உங்களுக்கு ரிப்ளை வந்துகிட்டே இருக்கும். ஃபோன் பண்ணிங்கன்னா ஒரு சிலர் ஃபோனை தான் நம்மளால் அட்டன் பண்ண முடியுது, எல்லா ஃபோனும் அட்டன் பண்ண முடியலை. நிறைய கால் வந்துகிட்டே இருக்குது. நம்மளுக்கு வேலை இருக்கிறதுனால கால் அட்டன் பண்ண முடியலை. மெசேஜ் போட்டுருங்க, உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, என்ன ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் ரெக்கார்ட் நோட்டில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான் இன்றைக்கி வேலை. நம்மளோட ரெகுலர் வேலை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.